வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை எஸ் வெங்கடேசன் அவர்கள் புத்தகத்திலிருந்து பாடம் இரண்டு, அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்துடன் கொண்டுள்ள நெருங்கிய தொடர்பு, மேலும் மனித சமுதாயத்தின் வருங்கால விண்வெளி வாழ்க்கை முறை. அடுத்தபடி பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, தவம் எப்படி செய்வது? மிகவும் பழமையான காலத்தால் நிலைத்த நூல்களை மட்டுமே நான் பின்பற்றுகிறேன், இடைக்காலத்தில் வந்த நூல்களை அல்ல. திருவள்ளுவர் தவத்திற்கு இரண்டே வரிகளில் மிகவும் அருமையான டெஃபினேஷன் கொடுத்திருக்கிறார். உற்ற நோய் நோற்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. இதன் உண்மையான பொருள் பிறவியிலேயே ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதுமே தவமாகும். உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்பது பொருள். பிறக்கும் குழந்தை பசியோடு பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பிறக்கும் போது ஐந்தறிவுதான் இருக்கிறது. பின்பு ஆறாவது அறிவு வளர்ச்சி அடைகிறது. நாம் எல்லோரும் பான் நான் வெஜிடேரியன்ஸ் என்பதில் சந்தேகமே இல்லை. பிற்பாடுதான் நாம் மாற முடியும் என்பதை திருவள்ளுவரே உணர்த்துகிறார். தண்டாயுதமும் திரிசூலமும் விளத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழவிடுவேன். செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயடா அந்தகா வந்துபார் சற்றென் கை கெட்டவே என்பது இயமனை யமனை எதிர்த்து ஒரு புலவர் பாடிய பழம்பாடல். இதில் அவிரோத ஞானம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உயிர் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு என்பதாகும். இந்த தொடர் உயிர்க்கு உருகன் செய்யாமை என்ற சொற்களோடு ஒத்து இருப்பது கவனத்திற்குரியது. மிகவும் சரி. எப்படி பசியை வெல்வது என்று நீங்கள் எல்லோரும் கேட்கிறீர்கள். இதற்கும் திருவள்ளுவரே மிகவும் அருமையான பதில் சொல்லுகிறார். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. இது மருந்து என்ற அத்தியாயத்தில் முதலாவது குறள். நண்பர்களே, நான் உங்களிடம் என்னிடம் ஐம்பது பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று கூறுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் பணமே இல்லை என்று பொருள். நீங்கள் கணக்கு போட்டு என்னிடம் எழுபத்தி ஐந்து பைசா இருக்க வேண்டும் என்று கூறினால் அது நியாயமல்ல. நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று என்ற சொற்களின் கருத்து வித்தியாசம் இல்லை. வாதம், பித்தம், சிலேத்துமம் என்ற ஜீரண நீர்களை குறிக்கும்.
மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்றால் அவை சுரந்தாலே நோய் செய்யும் என்று பொருள். பரிமேலழகர் இந்த ஜீரண நீர்கள் ஓரளவுக்கு மேல் அல்லது ஓரளவுக்கு குறைந்து சுரந்தால் என்று தானாகவே சேர்த்து கொண்டார். சித்த வைத்தியத்திற்கு மேற்படி விளக்கம் அடிப்படையாக அமைந்தது. நல்ல வேளையாக மூல நூலை யாரும் திருத்தவில்லை. இதற்கு அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி ஜீரண நீர்கள் சுரப்பதை நிறுத்துவது? இதற்கும் திருவள்ளுவரே பதில் சொல்லுகிறார். மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அருந்தியது அற்றது என்ற இரு வார்த்தைகளும் தண்ணீரை குறிக்கும். அருந்தப்படுவதும் அதன்பின் உடலை விட்டு அற்றுப்போவதும் தண்ணீர் மட்டுமே. நீங்கள் பால் சாப்பிட்டால் அது உடலில் ஒரு சத்தை விட்டு விட்டுத்தான் செல்லும், அற்று போகாது. நீர் உணவின் அடிப்படை திருக்குறள் இதுதான். இந்த அர்த்தம் என்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில்தான் விளங்கியது. நானும் எல்லோரையும் போல மனப்பாடம் செய்து பாஸ் செய்தவன்தான். இந்த நீர் உணவு முறை அஷ்டாங்க யோகத்தில் நான்காவது படி நான்காவது படியாகிய பிராணயாமம் அல்லது பிராணசக்தியிலேயே வாழ்வது என்பது வரை கொண்டு சென்று விடுகிறது. இதை பற்றி நான் ஆறாவது தலைப்பின் கீழ் விவரமாக விளக்குகிறேன். பிராணசக்தியில் வாழும் நிலை மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். ஒன்று மட்டும் பொதுமக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திருக்குறள் மூல நூலை படியுங்கள். பல முக்கியமான குறள்களுக்கு பொருட்கள் பிற்காலத்தில் மாற்றி எழுதப்பட்டிருப்பது உங்களுக்கே விளங்கும். பரம பரமஹம்ச யோகானந்தா பெரும்பாலும் அமெரிக்காவில் வாழ்ந்த உலக பிரசித்தி பெற்ற இந்திய யோகி. அவருடைய காலத்தில் உணவில்லாமல் வாழ்ந்த இரண்டு பெண்மணிகளை சந்தித்து உரையாடி தனது புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அவர் எழுதியவைகளை சுருக்கமாக கீழே எழுதுகிறேன். Autobiography of a Yogi by Paramahamsa Yogananda, nineteen eighty two, publication Jaico Publishing House, Bombay, Delhi, Bangalore, page three fifty nine, Therese Neumann, page four five three, Giribala. Teresa Neumann ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் ஜெர்மனியில் பிறந்தவர். தன் இருபதாவது வயதில் ஒரு விபத்தில் சிக்கி பார்வை இழந்ததுடன் உடலும் முடக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண் வருடம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அவருடைய பார்வை திரும்பியது. காரணம், அவர் செயின்ட் லிசி யகஸ் தெரசாவிற்கு பிரார்த்தித்து கொண்டது. அவரின் முடங்கிய முடங்கிய உடலும் சுகமாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முதல் தெரசா உணவையும் பான வகைகளையும் சுத்தமாக நிறுத்திவிட்டார். தினமும் பிரசாதமான ஒரு சிறிய மெல்லிய ரொட்டி துண்டு தவிர வேறு உணவு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவருடைய மேனி முழுவதும் ஒவ்வொரு வெள்ளியன்றும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பெற்ற சரித்திர பிரசித்தி வாய்ந்த எல்லா துன்பங்களையும் அனுபவித்தார். சாதாரணமாக ஜெர்மன் மொழி மட்டுமே அறிந்த அந்த பெண்மணி வெள்ளிக்கிழமைகளில் ஆவேசிக்கப்பட்டிருந்த போது மட்டும் பழைய அரமைக் மொழியிலும் ஹீப்ரு, கிரீக் ஆகிய மொழிகளிலும் பேசினார். உத்தரவு பெற்று அவரை பரிசீலனை செய்த டாக்டர் பிரிட்ஸ் ஜெர்லிக் பிராடன் பிராடஸ்டன்ட் ஜெர்மன் பத்திரிகை ஆசிரியர். நம்பிக்கை ஏற்பட்டு தெரசா நியூமன் அவர்களின் சரித்திரத்தை எழுதி வெளியிட்டார். தெரசா நியூமனுக்கும் பரமஹம்ச யோகானந்தாவிற்கும் நிகழ்ந்த உரையாடல் பின்வருமாறு. கேள்வி: நீங்கள் எதையுமே சாப்பிடுவதில்லையா? பதில்: இல்லை. காலை ஆறு மணிக்கு ஆராதிக்கப்பட்ட சிறிய மெல்லிய ரொட்டி துண்டு தவிர. கேள்வி: அந்த ரொட்டி எவ்வளவு பெரியது? பதில்: அது பேப்பர் போல மெல்லியது, ஒரு காசு அளவு உள்ளது. நான் பிரசாதம் என்ற முறையில் சாப்பிடுகிறேன். அது பிரசாதமல்ல என்றால் என்னால் உண்ண முடியாது. கேள்வி: நிச்சயமாக நீங்கள் பன்னிரண்டு வருடம் அந்த உணவில் வாழ்ந்திருக்க முடியாது. பதில்: நான் கடவுளின் ஒளியில் வாழ்கிறேன். கேள்வி: உங்களுக்கு சக்தி விண்வெளியிலிருந்தும் சூரியனிடமிருந்தும் காற்றிலிருந்தும் வருகிறது என்று நான் நினைக்கிறேன். பதில்: நான் எப்படி வாழ்கிறேன் என்று நீங்கள் புரிந்து கொண்டது பற்றி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்து கூறிய வார்த்தைகளான மனிதன் ரொட்டியினால் மட்டும் வாழ்பவன் அல்ல, கடவுளின் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு சொல்லினால் வாழ்கிறான் மாத்தியோ என்ற சொற்களுக்கு உங்கள் வாழ்க்கை எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. உண்மையிலேயே அதுதான். மனிதன் கடவுளின் காண இயலாத ஒளியினால் வாழ முடியும், உணவினால் மட்டும் அல்ல என்று நிரூபிக்கவே நான் இவ்வுலகில் இன்று இருப்பதற்கு ஒரு காரணம். கேள்வி: உணவில்லாமல் வாழ நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லித்தர முடியுமா? பதில்: நான் அதை செய்ய முடியாது. கடவுள் அதை விரும்பவில்லை.
மேற்கொண்டு ஆசிரியருக்கு தெரசா அவர்கள் தன் உள்ளங்கை தழும்புகளை காட்டியதை ஆசிரியர் விவரிக்கிறார். தெரசா தான் வாரந்தோறும் புனித ஆவியால் ஆவேசிக்கப்பட்டதை விவரித்தார். ஒவ்வொரு வாரமும் வியாழன் நடு இரவு முதல் வெள்ளி மதியம் ஒரு மணி வரை அவருடைய காயங்கள் திறந்து குருதி வெளியே வருகிறது. அவருடைய நூற்றி இருபத்தி ஓரு பவுண்டு எடையில் பத்து பவுண்டு குறைகிறது. ஆயினும் தெரசா மகிழ்ச்சியுடன் மேற்படி பெருமைமிக்க நாட்களை வாரந்தோறும் எதிர்பார்ப்பதாக ஆசிரியர் எழுதுகிறார். மேற்படி பேச்சுவார்த்தை நடந்த பின்பு தெரசா நியூமனின் அனுமதி பெற்று மறு வெள்ளிக்கிழமை அவருடைய கென்னர்ஸ் ரூத் என்ற சொந்த ஊரில் மேற்படி அம்மையார் கிறிஸ்து பெருமான் சிலுவையில் பெற்ற அனுபவங்களை பெற்றிருந்த போது சென்று பார்த்து ஆசிரியர் எழுதியிருக்கிறார். பக்கம் நானூற்றி ஐம்பத்தி மூணு. கிரிபாலா, உணவு உண்ணாத பெண் யோகினி. இந்தியாவில் வடக்கு வங்காளத்தில் புருலியா என்ற ஊரின் அருகே உள்ள பையூர் என்ற கிராமத்தில் வாழ்ந்த சுமார் எழுபது வயதான அம்மையார் தனது பனிரெண்டாவது வயதிலிருந்து உண்ணாமல் வாழ்ந்தவரை ஆசிரியர் சந்தித்து எழுதுகிறார். மே ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. கிரிபாலா அம்மையார் பேசுகிறார். எனக்கு குழந்தைகள் கிடையாது. பல வருடங்களுக்கு முன்பே நான் விதவை ஆகிவிட்டேன். நான் தூங்குவது மிகவும் குறைவு. எனக்கு தூங்குவதும் விழித்திருப்பதும் ஒன்றுதான். நான் பகலில் வீட்டு வேலைகளை கவனித்துவிட்டு இரவில் தியானம் செய்கிறேன். பருவங்கள் மாறும்போது அந்த மாறுதலை நான் சிறிதளவு உணர்கிறேன். எனக்கு நோய் வந்தது கிடையாது. எப்போதாவது சிறிய விபத்து எனக்கு நடந்தால் அதை ஓரளவு உணர்கிறேன். எனக்கு மலஜல விசர்ஜனம் கிடையாது. நான் என் இதய துடிப்பையும் மூச்சையும் கட்டுப்படுத்த முடியும். என் ஞாபக பார்வையில் ஞான பார்வையில் சில சமயம் நான் என் குருவையும் மற்ற ஞானிகளையும் பார்க்கிறேன். ஆசிரியர்: அம்மா, நீங்கள் மற்றவர்களுக்கு இந்த உண்ணாமல் வாழும் கலையை ஏன் கற்றுக் கொடுக்க கூடாது? பதில்: இல்லை, இந்த ரகசியத்தை வெளியிடக்கூடாது என்று எனது குரு உறுதியாக கட்டளையிட்டிருக்கிறார். கடவுளின் உற்பத்தி என்ற நடவடிக்கையை நாம் கலைப்பது என்பதை என் குரு விரும்பவில்லை. பல மக்களுக்கு நான் உண்ணாமல் இருக்கும் வித்தையை கற்றுக் கொடுத்தால் விவசாயிகள் அதை விரும்ப மாட்டார்கள். பழுத்த பழங்கள் கீழே விழுந்து வீணாகிவிடும். வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள துன்பம், பட்டினி, நோய் ஆகிய பழைய கர்மத்தின் சாட்டையடிகள் நம்மை இட்டுச் செல்கின்றன என்று எனக்கு தோன்றுகிறது.
ஆசிரியர்: அம்மா, நீங்கள் மட்டும் தனித்து உண்ணாமல் வாழ்வதில் யாருக்கு என்ன பயன்? பதில்: அந்த அம்மையாரின் முகம் அறிவினால் பிரகாசமடைந்தது. அவர் கூறினார், மனிதன் என்பவன் ஆவி ரூபமானவன் என்பதை நிரூபிக்க தெய்வ அனுக்கிரகத்தால் மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் நிலையான ஒளியினால், உணவினால் அல்ல, வாழலாம் என்பதை நடத்தி காட்ட. பக்கம் நானூற்றி அறுபத்தி மூணு. ஆசிரியர் பின் குறிப்பில் எழுதுகிறார், கிரிபாலா அம்மையார் அடைந்த உணவில்லாத நிலை ஒரு யோக சக்தி. இது பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம் மூன்று முப்பத்தி ஒன்றில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொண்டைக்குழியிலே சம்யமம் செய்வதனாலே பசி தாகம் அடங்குகின்றன. விசுத்தி சக்கரத்தை ஒரு விதமான மூச்சு பயிற்சியினால் அவர் செயல்புரிய வைக்கிறார். விசுத்தி சக்கரம் முதுகெலும்பில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்தாவது சக்கரம். தொண்டைக்கு எதிர்ப்புறத்தில் உள்ளது. பஞ்சபூதங்களில் ஐந்தாவதான ஆகாசத்தை அல்லது ஈதரை, பிராணசக்தியை நமது உடல் செல்களின் உள்ளே இருக்கும் உள் அணு வெளியை இன்ட்ரா அட்டாமிக் ஸ்பேசஸ் விசுத்தி சக்கரம் ஆட்சி புரிகிறது. இந்த சக்கரத்தின் மீது தியானம் செய்வது பிராணசக்தியில் வாழ உதவி செய்கிறது. ஆசிரியர் எழுதியிருப்பது அவருடைய சொந்த கருத்து என்பதை நான் இங்கு குறிப்பிட கடமைப்பட்டு உள்ளேன். மேலே குறிப்பிட்டுள்ள மூச்சு பயிற்சிகளை எல்லாம் திருவள்ளுவர் குறிப்பிடவில்லை. என்னுடைய கருத்து, இந்த பிராண சக்தியில் வாழும் முறை மனிதனுக்கு அவன் இயற்கையோடு ஒத்து வாழும்போது இயல்பாகவே அமைகிறது என்பதுதான். இது என்னுடைய அனுபவம். நான் சென்னை கிண்டி பொறியியல் கல்லூரியில் படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடம் பட்டம் பெற்ற ஒரு சிவில் இன்ஜினியர். வளைகுடா நாடுகளில் பல அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டியவன். நான் கடந்த மூன்று வருடங்களாக வாழ்ந்து வருவது என் விலாசத்தில் உள்ள என் சொந்த கூரை வீட்டில்தான். குளிப்பது நொய்யலாற்று நீரில், குடிப்பது வடிகட்டிய சிறுவாணி நீர். என் வீட்டில் அடுப்பு கிடையாது. உபயோகிப்பது மண்ணெண்ணெய் விளக்கு. அதுவும் எப்போதாவது அதிகாலையில் வெளியூர் செல்ல புறப்பட்டால் உபயோகிப்பேன். இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்திருக்கிறது. இதைவிட மேலான வாழ்க்கை வேண்டுமென்று நான் விரும்பினால் மலைகளில் உள்ள குகைகளுக்கு செல்ல வேண்டும். அந்த நிலை எப்போது வருமோ தெரியாது. என்னுடைய வாசகர்களுக்கு என் தற்போதைய நிலை தெரிய வேண்டும் என்பதற்காக மேற்கண்ட விவரங்களை தந்திருக்கிறேன். வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அரச போகத்தை துறந்து புத்தர் பெருமான் வாழ்ந்த வாழ்க்கையை நினைக்கும் போது நான் அவருடைய பாத தூசிக்கு சமானம் என்பதை நான் அடிக்கடி நினைத்து கொள்வது உண்டு.